யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் அப்படின்னு சொல்லி சொல்வது போல, நான் பெறுகிற இன்பத்தை, வாசிப்பு அனுபவத்தை, வாசிப்பினால் வரக்கூடிய வளமையை, வாசிப்பால் வானத்தையும் வசப்படுத்த முடியும் என்ற உண்மையை உங்களோடு பகிர்ந்து கொண்டே இருக்கிறேன். அதன் அடிப்படையில் ஏற்கனவே கவிஞர் யுகபாரதியின் மகா பிடாரி அப்படிங்கிற ஒரு நூற்றி இருபது காதல் கவிதைகள் நிறைந்த தொகுப்பிலிருந்து சில கவிதைகளை பார்த்துருந்தோம். இன்னைக்கு ஒரு கவிதை பார்ப்போம். இந்த மகா பிடாரி அப்படிங்கிற புத்தகத்துல நாற்பத்தி ஏழாவது பக்கம் இருக்கு இந்த கவிதை. கிளிப்பிள்ளைக்கு சொல்வது போல் சொல்கிறேனே, புரியவில்லையா என்கிறாய். வாயில் என்ன கொழுக்கட்டையா, பேசியாவது தொலைக்கலாமே எனவும் பொறுமுகிறாய். கூடவே என்றாவது ஒரு நாள் என் அருமை உனக்கு தெரியும் என்று சபிக்கிறாய். நீயே தொடங்கி நீயே முடிக்கும் காதலின் கனிவு நிறைந்த சந்தர்ப்பங்களை உருவாக்கவே சதா சர்வ காலமும் யோசித்துக் கொண்டிருக்கிறேன். கோபித்த பிறகு நீ கொடுப்பாயே ஒரு முத்தம், அது பற்றியும். ரொம்ப அழகான காதல் கவிதை. வாசிச்சு பாருங்க. வாசிச்சு இதன்படி வாழ்ந்து பாருங்கள். இதன்படி தான் நிறைய பேர் வாழ்றோம்னு நினைக்கிறேன். இந்த வாழ்வு அனுபவத்தை இப்படி அழகான மொழியில நமக்கு எழுதி கொடுத்திருக்கக்கூடிய கவிஞனுக்கு வாழ்த்து சொல்லி வணக்கம் சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.